முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன்னை விட்டு பிரிந்த உன்னுடைய சொந்தம் உன்னை தேடி இப்பொழுது வரப்போகின்றது. மனம் நிம்மதி அடைவாய் தங்கமே. மன மகிழ்ச்சியோடு இந்த பதிவை நீ கேள். ஏன் இப்படி சோகமாக இருக்கின்றாய்? கவலைப்படாதே தங்கமே. காரணம் இல்லாமல் நான் வலிகளை தரமாட்டேன். வலிகளை தந்தாலும் வழி காட்டாமல் விடமாட்டேன். இன்றுடன் உன் கவலைகள் எல்லாம் தூசாக பறக்கப் போகின்றது. தைரியமாக தொடங்கு உன் வேலையை. இனி வரும் காலம் உனக்கு நல்ல காலம்தான். உன் பிரச்சனைகள் தீர்ந்து உன் துணையுடனே நீ என்னை காண வருவாய் தங்கமே. அதற்கான வழிகளை நான் உருவாக்குவேன். உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்க ஆரம்பித்து விட்டன. பல வருடமாக காத்திருந்தாய், அதை இப்போது நீ பெற போகின்றாய். உன் மனதில் நினைத்த நல்ல எண்ணங்கள் நடப்பதை நீ உணர ஆரம்பித்து விட்டாய். உன் மனம் ஆசைப்பட்ட நிகழ்வுகளை நீ கேட்காமலேயே நான் நடத்தி வருகின்றேன் தங்கமே. என் அறிவுரைப்படி நீ நடந்தால் இனியும் அற்புதங்கள் பல நடக்கும். மேலும் நல்லதையே பெறுவாய். அருமையான நட்புகள், இனிமையான சூழல் அனைத்தும் நீ உன் துணையுடன் பெறுவாய். எதிர்மறை எண்ணங்களை துளியும் அனுமதிக்காதே. நேர்மறையாக எதையும் சிந்திக்க முயற்சி செய். பேராசை இன்றி பெறுவதில் மற்றவருக்கும் பகிர்ந்திடு தங்கமே. அனைத்தும் நன்மையாகவே முடியும். உன்னை விட்டு பிரிந்த உன்னுடைய சொந்தம் இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உன்னுடைய மனம் இப்பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்க போகின்றது. உன் மனதுக்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் தான் உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது நடக்கின்றன. விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்வை நீ வாழ போகின்றாய் தங்கமே. உன்னுடைய இல்லத்தில் என்னுடைய அருளால் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனை பிறக்கும். நல்லதே நடக்கும். என் நல் ஆசைகளுடன் எப்பொழுதும் நீ சிறப்பாகவே இருப்பாய். இனி எதற்காகவும் நீ கவலைப்பட தேவையில்லை. உன்னை விட்டு சென்ற அந்த உறவு நீ மட்டும்தான் வேண்டும் என்று உன்னை தேடி வருகின்றது.
இனி உன்னுடைய வாழ்க்கையில் அந்த உறவின் மூலம் சந்தோஷம் மட்டுமே இருக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.